6 3 9 18 2 20 27 7 2. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு 3 நெய் தீபம் போட்டு நான் வீடு வாங்கணும்னு வேண்டி ஒரு முளை செவ்வரளி சாத்தி 12 செவ்வாய்க்கிழமை போங்க. முருகரை 12 பிரகாரம் வாங்க, வீடு வாங்குகிற யோகம் வந்துடும். No cuts. ஜாபுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் 12 செவ்வாய்க்கிழமை 3 நெய் தீபம் போட்டு குயின் வணங்குனீங்கன்னா கிடச்சிரும். அம்பானி இறங்காயெனில் புகழேது, நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்தீரு நீ இறங்காயெனில் புகழேது, தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழுமோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ, பார்க்குடலில் உதித்த திருமணியே சௌ பாக்கியலக்ஷ்மி என்னை கடைக்கனியே அம்பானி இறங்கா எனில் புகழேது. 94 பணம் கொடுத்து தனுசு ராசியை இப்போ குரு பார்க்குறாரு. நீங்கள் காளியம்மன் கோயிலுக்கு ஒரு 27 நாள் தொடர்ந்து போங்க. பழனியப்பன் சார் வந்து காளியம்மன் கோயிலுக்கு ஒரு 27 நாள் தொடர்ந்து போய் சூலத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழம் குத்துங்க. அம்பிகை பாதத்தில் 2 எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்று கையில் கொண்டாந்து வீட்டில் வைங்க. என் பணம் கிடைக்கட்டும், உனக்கு ரோஜா மாலை சாத்தி பூசை வைக்கேன், பிரசாதம் போட்டு பூசை வைக்கேன்னு சொல்லுங்க. இப்படி வேண்டி கும்பிடுங்க. காளியம்மனையே வேண்டுங்க. 27 நாள் தொடர்ந்து போங்க. 12 சுற்று சுற்றி கும்பிடுங்க, கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
கோழிச்சோடா வந்து நீங்கள் பெருமாள் கோயிலை விடாமல் போகணும். மிஸ்டர் கோழிச்சோடா புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் வணங்குனீங்கன்னா உங்கள் காரியம் நடந்துடும். ஜெய நாகராஜ், நீங்கள் சுந்தரகாண்ட புஸ்தகத்தை புஸ்தக கடையில் போய் வாங்கி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. கணவர் வந்து சேர்ந்துருவார். சிம்மராசி பூர நட்சத்திரம் குரு பார்க்காரு, கவலையே இல்லை. மூணாம் பார்வையாக பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். கல்யாணம் வர்றதுக்கு தனலட்சுமி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 12 செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. நீங்கள் கும்பிட கும்பிடவே வந்துடும். அது வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தாங்களா எல்லாரும், அதனால மைக்கை ஆஃப் பண்ண மாலதிமா. அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க மாலதிமா? நான் இட்லி சாப்பிட்டேன். மேராக்காய் இருக்குதுல்ல, சவ் சவ், அதை கிச்சடி பண்ணினேன். மேராக்காயை நறுக்கி பருப்பு கூட வேக வச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சுருவேன். வேக வச்சு கடைஞ்சி ருசிக்கு தகுந்த உப்பு பெருங்காயம் கடுகு தாளித்து போட்டு இட்லிக்கு அப்படியே குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்டோம். நல்லா இருந்தது.